தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 16, இறை திருவசனம் 8. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா. இன்பத்திலும் துன்பத்திலும் சிறகின் நிலையில் நிழலில் அசைவுறாது நாங்கள் வாழ வளர இம்மையிலும் மறுமையிலும் எந்நாளும் எல்லாமுமாய் எவ்வேளையிலும் எங்களுக்கு அரணாய் கோட்டையாய் அடைக்கல பாறையாய் இருந்து எம்மை காத்து ரட்சித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம். செராஃபின்களோடு இணைந்து உம்மை நாங்கள் போற்றுகிறோம். கிருபின்களோடு இணைந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எம் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் என அனைத்தையும் இந்த நாள் முழுவதும் வழிநடத்தி வந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த இரவு வேளையிலும் தகப்பன உமது பிரசன்னம் எங்களோடு தங்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன்.
அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்ற இறை வார்த்தை இணங்க இதோ எங்கள் வலப்புறத்தில் நீர் இருக்கிறீர் என்பதனை இந்த இறை வார்த்தையின் வழியாக நாங்கள் மீண்டும் எங்களுக்குள் அசை போட அருமையான வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நாட்களிலே தகப்பன வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு விதமான வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்ற பிள்ளைகளையும் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற குடும்பங்களையும் உம் தெய்வீக திருவடிகளை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரை எப்போதும் ஆண்டவரே உம்மை மன கண்முன் வைத்து வாழும்போது அனைத்தும் வெற்றியாக அமைந்து கொண்டிருக்கின்றன என்பதனை நாங்கள் உண்மையாக உணர்கிறோம். அதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அன்பு இறைவா, இதோ இந்த நேரத்தில் தகப்பன உமது பிரசன்னம் எல்லா மனிதர்களுக்கும் இந்த நேரத்திலே இருக்கும்படியாக செபிக்கின்றோம். பல்வேறு விதமான உடல் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளுக்கு கூட செல்ல இயலாத நிலையில் வீடுகளில் இருப்போரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அனைத்தும் இருந்தும் குடும்பத்திலே உண்மையான மன அமைதி இல்லாமல் தவிக்கின்ற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா தந்தையே என்று உம்மை அழைக்கக்கூடிய பாக்கியத்தை அடியோர்களாகிய எமக்கு கொடுத்தது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மை நாங்கள் ஒரு நாளும் உம்மை விட்டு விலகாது கைவிடாது வாழக்கூடிய பாக்கியத்தை இதோ எங்களுக்கு நீர் தருவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரை. உமது கை எங்களோடு இருக்கிறது, உமது கை எம்மை இறுக பற்றியுள்ளது தகப்பன. எனவேதான் நாங்கள் எங்கு சென்றாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு சென்றாலும் அனைத்தையும் நீர் எங்களுக்கு வெற்றியாக மார்த்து கொண்டே இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. உமோடு செலவிடுகிற ஒவ்வொரு நேரமும் எங்கள் வாழ்விலே மிகப்பெரிய வசந்த நேரம் என்பதனையும் இந்த நேரத்திலே நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இறைவா, இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்தை கேட்டுக்கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே நீர் தொடுவீராக ஆண்டவரை. உமது தொடுதல் எல்லாருக்கும் கிடைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. உமது பிரசன்னம் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே தொட்டு குணப்படுத்தி அவர்கள் உமது பாதையில் வழிநடத்தக்கூடிய இரவாக அமைய அருள் புரிய வேண்டுமா உம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்திலே நாங்கள் கரம் ஏந்தி சிரம் தாழ்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் எங்கள் ஒவ்வொரு கண்ணீர்களுக்கும் நிச்சயமையான விதத்தில் பதிலளித்து எங்களை நீர் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீர். அதற்காகவும் நன்றி கூறி எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது காவல் தூதர்களும் செராஃபின்களும் கெருபின்களும் 24 மூப்பர்களும் 9 விலாச சம்மனசுக்களும் இந்த அகில உலகத்தை ஆட்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடத்திலே தாழ்மையான விதத்திலே ஜெபித்து உம்மை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது ஆசிரை வேண்டி நிற்கிறோம். எங்களை ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.